ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அறுவடை என்னென்னு பார்க்கலாம். அவரைக்காய் அறுவடை இன்னைக்கு இன்னைக்கு பொரியலுக்கா அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். அவரைக்காய் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காட்டணுமேன்னு தான் நான் அறுவடை பண்ணாமல் வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு காய் முத்தியே போயிருக்குன்னு நினைக்கிறேன். அவரைக்காய் கீழே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மேலே அறுவடை பண்ணிவிட்டு கீழே போய் அப்புறம் பார்க்கலாம். ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரம்மை காட்டுமானே, இந்த ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அஸ்வினி பூச்சியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கருப்பு கலரில் ஒரு பூச்சி. சளி பிடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்பா எங்கே பார்த்தாலும் காய்ச்சல் சளியுமா இருக்குது. இல்லை சீசனாட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் காய்கறி சீசன் வரும், இங்கே எல்லாம் காய்ச்சல் சீசனு சளி சீசனுமா வருது. இங்கே பார்த்தீங்களா, இந்த செடியில் எவ்வளோ அவரைக்காய் வச்சுருக்கேன் பாருங்கள். இல்லை சூப்பரில் பாருங்கள், நம்ம செடியில் நம்ம வச்ச செடியில். அதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது, ஏதாவது ஒரு செடி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காய் இல்லைன்னு இல்லாமல் ஏதாவது ஒரு காய் கொடுக்கும். இயற்கை அப்படித்தான். ஆ எங்கேயோ ஒரு செடி இருக்குது, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். ஏம்மா முடியல ஃப்ரெண்ட்ஸ், சளி. இதை காயை பறித்து வச்சுட்டு இன்னைக்கு நாலாவது சனிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கணும். பறிக்கும்போது எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அவரைக்காய் பார்த்தீங்களா. கீழே போய் பார்க்கலாம். கீழே செடி இருக்குது. இது மாடியில் இருக்கிறது, மாடியில் இருக்கிற ரெண்டு டப்பாவில் வச்சுருக்கேன். அது அதில் உள்ள அவரைக்காய் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. கீழே போய் பார்க்கலாம் வாங்க.
கீழே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். சொப்பா வெறும் குண்டும் குழியுமா இருக்குமா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காயை பார்த்தீங்களா, எல்லாம் பறிக்காம விட்டு இங்கே பாருங்கள், முத்தலை பாருங்கள், முத்தி போச்சு இந்த வெண்டைக்காய்லாம். எல்லாம் விதை விட்டுருண்டேன். இது நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா அவரைக்காய். இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, இப்போ தான் காய்க்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் கொத்த வராங்க.
இது என்னதுமா ஒளி ஒளியாக இருக்கே?
அப்போல்லாம் பறிக்காம விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா வீடியோவில்? காட்டுமானே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பாருங்க, பறிக்காம விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பறிக்கணும், உடம்பு சரியில்லைனா பறிக்காம விட்டது எல்லாம் முத்தி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க கத்திரிக்காய்,
கத்திரிக்காய் பாருங்க.
கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது.
ம் ம்
வெண்டைக்காய் அவரைக்காய் எல்லாம் பறிக்காமல் விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு சரியில்லை, காய்ச்சல் சளி பிடிச்சதுனால செடி பக்கமே நான் வரலை. நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாலாம் மழையான்னு சொல்லுங்கள். செடியெல்லாம் சுற்றி காட்டுமானு.
ம் இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்கு மாமா.
ம் பறி கத்திரிக்காய் இருந்தால் பறி பறி அப்படியே ஃப்ரெண்ட்ஸுங்க காட்டிட்டு பறி.
தண்டி இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் பிடிச்சி.
செடியில் மீச்சிடாத.
ம் இது என்ன ஒல்லி எத்தனை நீளமாக இருக்கு?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க வெண்டைக்காய். இது ஆ
பிடுங்க. இங்கே ஒரு புதுசு.
இங்கே இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் கிடக்கு உனக்கு தெரியலையா? இங்கே காட்டு.
ஐயோ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு மழை பெஞ்சது பாருங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேளுங்களேன், மழையே இல்லை இங்கெல்லாம். பாருங்க காய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பசேன்னு இருக்குன்னு. என்னதான் நம்ம தண்ணி விட்டாலும் செடிகளுக்கு மழை பெய்யுற மாதிரி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அவரைக்காய். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மொச்சை பாருங்க. போன வருஷம் போட்ட மொச்சை, அதில் விதையில எடுத்து உள்ள நிறைய விதை விட்டுட்டு அப்படியே அதுலேருந்து விதை விழுந்துருக்கு. இங்கே பாருங்க பாவக்காய் பாருங்க, பீக்கங்காய் ரெண்டு கடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அன்னைக்கே பறிச்சுட்டேன், உங்கள்கிட்ட காட்டல. இங்கே பாருங்க வெண்டைக்காய். ஆமாம், வெண்டைக்காய் எவ்வளோ டைட்டாக இருக்கு பறிக்கணும். செடியில் நாமளே விதைக்கு விதை விட்டு காய் பறிக்கிறதுல ஒரு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். சந்தோஷம். காயிலே நம்ம கவலையப்பட வேண்டாம். நமக்கு ஏதாவது ஒரு காய் அது கொடுத்துரும் நமக்கு ஒரு நாளைக்கு குழம்புக்கு பொரியலுக்கு. வச்சு தண்ணி ஊற்ற கொஞ்சம் கஷ்டம்தான். இங்க பாருங்களேன் எவ்வளோ வெண்டைக்காய் பாருங்க, பாருங்க முத்தி போச்சு பாருங்க. இது பாருங்க, இது பிஞ்சு. பிஞ்செல்லாம் பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், முத்தினதெல்லாம் விட்டுடலாம், விதைக்காகும். இங்கே பாருங்க, இது ஒரு வெரைட்டி ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் தெரியுதா? கா தெரியுதா மண்ண வீடியோவில்?
ம்
பாருங்க, இன்னும் பிஞ்சு காயெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அதெல்லாம் பறிக்கல, போதும் நமக்கு சாம்பார் கலவை மட்டும் இப்போ பறிச்சுக்குவோம். இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ முத்தி போச்சு. இதெல்லாம் வெண்டைக்காய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வெண்டைக்காய் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே இது புத்தரில்ல.
அது முனியை உடச்சி பார்த்தாங்க, தெரிஞ்சு போயிடும். எல்லாம் முத்தி போச்சு தாங்க, பறிக்காமல் விட்டு.
என்ன கையில் எண்ணெயா இருக்குது?
எண்ணெய் அது பிசு பிசுன்னு இருக்கு.
முத்தி போச்சு, நிறைய வெண்டைக்காய் முத்தி போச்சுடா. வேறு இந்த வளையுது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, எல்லாம் முத்தி போச்சு. உடச்சி பார்த்தா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எது முத்தி போச்சா இல்லையான்றதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் அங்கே வெளியிலலாம் இருக்குது, வாங்க போய் பார்ப்போம். வெளில போத்தாங்க. இப்போ பாவக்காய் கொடியை போட்டு மிதிச்சிட்டு கிடக்குறியா தாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் கொடி இதில் ஏற்றி விட்ருக்குறேன். இங்கே பாருங்கள், பிஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், கீழே காட்டுத்தாங்க, பிஞ்சாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் கிடக்கு பாருங்கள். தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு வீடியோவில். இப்போ தான் நாலஞ்சு பிஞ்சு வச்சிருக்குது. அப்புறம் பாவக்காய் பெருசாக என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன். அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சு விட்ருக்கேன்.
இந்த பக்கமா இருக்கு, இந்த பக்கமா?
ம் நம்ம பறிச்ச இடத்துல நிறைய அவரைக்காய் இங்கே இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் அங்கங்கே வச்சு விட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இடம் எங்கெங்கே இருக்கோ அங்கங்கே வேஸ்ட்டு பண்ண வேண்டாமே. நமக்கு இடம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரோடு பக்கத்து இடம் சும்மா கிடக்குன்னு அவங்கள்ட்ட கேட்டோம், யூஸ் பண்ணிக்கிங்கக்கா அப்படின்னாங்க. சரி ஓகே, நமக்கு எல்லா இடமும் யூஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு முடியாது, ஏதோ கொஞ்சம் அவ்வளோதான். ஆமாம், எதுக்கு போய் இருக்கு பாரு, பறிக்க முடியாத அளவு ஏதாவது கடந்தா நீ தப்பி கடந்துன்னு வச்சுக்கம்மனே, அதை அப்படியே விதைக்க ஆயிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அங்கே போய் காட்டுமண்ணே, இன்னும் அங்கெல்லாம் காய் கத்திரிக்காயெல்லாம் இன்னும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ காய் பறிச்சிருக்கோம் நம்ம செடியில் இன்றைக்கி அப்படின்றத அப்புறம் காட்டுறேன். பறிச்சுட்டு வந்து காட்டுறோம். வேறு எங்கேயாவது கத்திரிக்காய் கிடக்கு? ஆமாம் கிடக்கு. வா இப்போ பறிச்சுட்டு வந்து காட்டலாம். முடிஞ்சிச்சுராம நேராம இப்படி இறங்கி போச்சு. ஆஃப் பண்ணிட்டியா? வச்சிருக்கியா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாரு. அப்படி இல்லாமல் அந்த பக்கமாக வந்து பார்த்தேன். தக்காளி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தக்காளி தெரியுதாமாண்ணே?
ம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செடியில் தக்காளி. ஐயோ எல்லாம் உழுது ஃப்ரெண்ட்ஸ், கூடி நிறைஞ்சு போச்சு. ஐயோ ஆமாம்,
ம்.
மல்லிகைப்பூ இருக்கு. ஆ மொத்த காயும் பறிச்சுட்டு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ காய் இன்றைக்கி உண்டான அறுவடைன்னு காட்டுறேன். கட் பண்ணுமா?